ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியை பற்றியும், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்குங்க. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நாள். அதாவது விநாயகர் பெருமானுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பத்து நாள் திருவிழா. உலகில் இருக்கக்கூடிய எல்லா விதமான இந்துக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பண்டிகையாக தான் வந்து பார்க்கப்படுது. ஆனால் விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே எளிமையான ஒரு கடவுளுங்க. நீங்கள் வீட்டில் ஒரு மஞ்சளாலோ மண்ணாலோ பிடித்து வைத்து வழிபட்டாலே அது பிள்ளையார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளவு எளிமையான ஒரு குணாதிசயம்தான் இவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா வெளியே மிகப்பெரிய கோவில்களில் இருக்கிறத விட அரச மரத்தடியிலோ குளத்தங்கரையிலோ ஆற்றங்கரையிலோ வீற்றிருந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாரு. இவரை நம்ம எப்படி வழிபட்டாலுமே நமக்கு பலன் கிடைக்கும். ரொம்பவே எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய கடவுள்னா அது இவர் மட்டும்தாங்க. அவருக்காக ஏற்படக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. ஸோ இவரை இன்றைய தினத்தில் வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு மாற்றங்களானது நமக்கு ஏற்படும், நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். எப்போதுமே துன்பத்தில் இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலக ஆரம்பிக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விநாயகர் பெருமான் கண்டிப்பாக அதை வந்து தீர்த்து கொடுப்பாரு. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் வழிபாட்டை மட்டும் தவறாமல் இன்றைய தினத்தில் வந்து செய்துக்கோங்க. அவருக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து வைத்து நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இந்த சதுர்த்தி நாட்களில் வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மாதம் மாதமே சதுர்த்தியானது வரும். அந்த சதுர்த்தியில் நீங்கள் விநாயகரை நினைத்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணாமல் போகும். குறிப்பாக திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை எல்லாம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் விநாயகரை வழிபாடு செய்யுங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி தினத்தை பற்றியும் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க மேசம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவானது எல்லாருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக மேசம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாக ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான திதிகளோ அல்லது கிரகங்களுடைய மாற்றங்கள் நிகழும் பொழுதோ அதனுடைய தாக்கத்தை வந்து எல்லாருமே வந்து அடைவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கே உரிய அற்புதமான திதியான சதுர்த்தி திதிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்க்கையில் மேசம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அதாவது இந்த அன்பர்கள் எப்போதுமே எந்த ஒரு விஷயமானது நடந்து முடிஞ்சிருக்கோ அதை எண்ணியே அடிக்கடி வந்து கவலைப்படக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இருக்காங்க.
ஸோ மேசராசி என்பவர்களுக்கு முதல்ல சொல்லக்கூடியது அதுதாங்க. நடந்து முடிந்ததை நினைத்து எப்போதுமே வருத்தப்படாதீங்க. ஏன்னா அது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. இனி அதையெல்லாம் விட்டுட்டு அடுத்து என்ன நிகழப்போகுது அப்படின்றதையும் உங்களுடைய கடமைகள் என்ன இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஒளிமயமான வாழ்க்கை இருக்குது. இதை தான் வந்து நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். காரணம் பார்த்தீங்கன்னா முடிந்த செயலுக்காக வருந்துவதால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த தவறை நம்ம செய்யாமல் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய கடமைகளை சரிவர செய்யணும் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் நினைவில் வைத்துக்கணும். இது போல் இருக்கும் பொழுது எதிர்காலம் கூட உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே இருக்கும். ஸோ இந்த ஒரு மாற்றத்தை மட்டும் மேசராசி என்பவர்கள் வந்து செய்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையிலும் சரி உத்தியோகத்திலும் சரிங்க நல்ல ஒரு சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய சுமை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த டைமில் குறைஞ்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து இதுதான் ஒரு பிரச்சனை, இந்த சுமையை நான் சுமந்துட்டுருக்கேன் அப்படின்னு இருக்கிறீங்களா, அது எல்லாமே இப்போ வந்து நீங்கள் போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய வேலைகளை கூட நீங்கள் அதையெல்லாம் கரெக்டாக செஞ்சு முடித்து அதன் மூலமாக நல்ல ஒரு பெயரும் வந்து வாங்குவீங்க. அதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம். குறிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாக இருக்குங்க. தேகம் பளிச்சிடும் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே நல்லா பார்க்கறதுக்கு பொலிவோடு வந்து காணப்படுவீங்க. இது மட்டும் இல்லாமல் விநாயகரனுடைய அருளால் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களே உங்களுக்கெல்லாம் அதிகமான விற்பனையானது இருக்க போகுதுங்க. அதிகமான விற்பனையின் காரணமாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. ஸோ சொல்லப்போனால் நீங்கள் இதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். புதிய பொருள் ஒன்றை நீங்கள் ஏதாவது விற்பனை செய்வதற்கு ஆயத்தமாவீங்க. ஸோ ஏதாவது நீங்கள் புதுசாக லான்ச் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதை கூட நீங்கள் இந்த டைமில் வந்து செய்துக்கலாம். நல்ல ஒரு பலன் இருக்குது. மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்குங்க வியாபாரத்தில். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. அதே நேரம் குடும்பம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள் வந்து மேசராசியுடைய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இது வரைக்கும் நீங்கள் இழந்த, அதாவது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடிய மதிப்பு இப்போ கிடைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேமிலியில் ஒரு அங்கீகாரம் இருக்குது அப்படின்னா அதனுடைய தரம் இல்லைன்னா இந்த டைமில் வந்து உயர்ந்து காணப்படும். ஏதாவது ஒரு வகையில் குடும்ப தலைவிகளாகிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையானது இருக்க போகுது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி வளரக்கூடிய ஒரு தருணம் தான். ஸோ விநாயகர் இந்த டைமில் நீங்கள் நல்லபடியாக வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை தடைகள் கூட விலகி போகுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
மேலும் உங்களோட சொல்லிற்கு மதிப்பானது இப்போ கிடைக்கும். இது வரைக்கும் யாருமே உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பேச்சை வந்து கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த டைமில் கண்டிப்பாக உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்குது. அதே போல தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்காங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் தலையிடாமலே இருந்துக்கோங்க. ஏன்னா பெரியவர்கள் நீங்கள் செய்வதில் ஏதாவது ஒரு தவறுகள் வந்து கண்டுபிடிப்பாங்க. முடிந்த அளவுக்கு பெரியவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அமைதியாகவே இருந்துக்கிறது நல்லது தான். அதே நேரம் மேசராசி என்பர்களே, இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கணவரது உடல் நலம் வந்து அதிகரிக்கும். அதாவது ஏற்கனவே ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்கன்னா அதெல்லாம் இப்போ வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா அதில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் மேசராசி அன்பர்களாகிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகத்தின் மாற்றமாக உங்களுடைய ஆரோக்கியம், அதாவது பீரியட்ஸ் டைமில் அதற்கான பெயின் அப்படிங்கிறது அப்பப்போ வந்து போயிட்டே தாங்க இருக்கும். இது பெண்கள் வந்து அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெயின் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் கிளியர் ஆகிடும். அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு கவலையும் கிடையாது. பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது. திரைப்படத்துறையில் வேலை செய்யக்கூடியவங்க, திரைப்பட தொடர்பில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் வழக்கமாக இருக்கக்கூடிய தொடர்புகளானது எப்போதும் போல் உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ புதிய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடும் பொழுது மட்டும் அந்த உங்கள் அக்ரிமெண்ட்டை வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கையெழுத்து போடுங்க. நல்ல வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்றதுக்காக எதையுமே முழுமையாக படிக்காமல் அதில் வந்து நீங்கள் கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் சிக்கல்கள் இருக்குது அப்படின்னா அதை உங்களால் தெரிஞ்சிக்க முடியாமையே போயிடும். ஸோ எப்போதுமே வந்து கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்றாட பாடங்களை அன்னன்னைக்கே படிச்சிடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பானது. நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளான்னைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு வரும் பொழுது அது உங்களுக்கு சுமைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர எந்த வகையிலும் அதை உங்களால் கிளியர் பண்ண முடியாது. ஸோ மாணவர்களெல்லாம் இந்த ஈஸியான ஒரு வழியை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அன்னன்னைக்கு அன்னன்னைய பாடங்களை படிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா போதும், கிளியர் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய தேர்வுகளில் நல்ல வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருக்கும். மேலும் நாளை பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அசால்ட்டுத்தனம் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடாது. இது உங்களுக்கு மிகவுமே ஆபத்தானது. ஸோ கல்வி பயிலக்கூடிய, அதாவது மாணவர்களாக இருக்கலாம், கல்லூரி போகக்கூடியவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே கூட இந்த ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ பாடச்சுமை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இதன் மூலமாக நல்ல மதிப்பெண்கள் பெற்று அடுத்தடுத்த வகையில் நீங்கள் முன்னேறுவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். என்னதான் உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே சாதகமாக இருந்தாலுமே கூட விநாயகருடைய அருளாசி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதுங்க. அதனால் சதுர்த்திக்கு அப்புறமா நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செய்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் பெற்றுக் கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தாங்க.
பெருமாளை புதன்கிழமைகளில் நீங்கள் தரிசிப்பது ரொம்பவே நல்லது. முடிந்தால் அவங்களுக்கு துளசி மாலை கொடுத்து வழிபாடு செய்துக்கோங்க. பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். இந்த ஒரு பதிவின் மூலமாக மேசம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் தினந்தோறுமே நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றமும் செய்துட்ருக்கோங்க. இன்ன வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலாம் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.